செங்கம் அருகே அரசு பேருந்து ரிப்பேரான நிலையில் மாற்று வாகனம் ஏற்பாடு செய்யப்படாததால் மக்கள் ஆத்திரமடைந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் போத்தராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் போத்தராஜா, இது குறித்த விவரங்கள்.
வணக்கம் ஓவியா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பக்கிரிப்பாளையம் பகுதியில் அரசு பேருந்து திடீர் பழுதானதால் பயணிகள் ஆத்திரமடைந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையிலிருந்து கோயம்புத்தூர் நோக்கி சென்ற அரசு பேருந்து நெடுஞ்சாலையில் பழுதடைந்து நின்றது. மாற்று பேருந்து ஏற்பாடு செய்யாததால் பயணிகள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக காத்திரு சாலையோரம் காத்திருந்தனர். பின்னர் ஆத்திரமடைந்த பயணிகள் திருவண்ணாமலை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பக்கிரிப்பாளையம் கிராமத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பல பல மணி நேரம் பாதிக்கப்பட்டது. ஓவியா, தகவல் கிடைத்ததும் செங்கம் போலீசார் விரைந்து வந்து பயணிகளிடம் பேசுவார் பேசி சமாதானப்படுத்தினர். பின்னர் மாற்று பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டதை தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. இதன் காரணமாக மக்கள் திரளவும் பேருந்து பழுதானது நின்றதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஓவியா.
தங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி போத்ராஜா. பாதிக்கப்பட்ட மக்கள் அளித்திருக்கும் பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அவங்களே இப்படி பேசும்போது நாங்க யார்கிட்ட போய் சொல்றது சொல்லுங்க. இப்போ எல் எல்லாருமே ஒரு மணில இருந்து எல்லாருமே வெயிட் பண்றாங்க. வயசானவங்களும் இருக்காங்க, பிபி சுகர் எல்லாருமே இருக்கும். ஏன் சாப்பிடாம இருக்காங்க எல்லாமே அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறவங்க அதை முன்னாடியே இது பண்ணிருக்கலாம் இல்லைங்க சார். நாங்க இத்தனை பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பண்ணிருக்காங்க.
வேற வண்டி ஸ்பேர் வண்டியே விட்டுருக்கலாம்.
ஸ்பேர் வண்டியே விட்டுருக்கலாங்க சார். இப்போ வந்து ரெடி பண்ணி
இந்த ஆக்ஷனுமே வந்து சாலை மறியல் நாங்க பண்ணணும் சார்.
சாலை மறியல் பண்ணதுக்கு அப்புறம் தான் போலீஸே வந்தாங்க.
பண்ணதுக்கு அப்புறம் தான் போலீஸே வந்தாங்க.
போலீஸ் வந்து நீ ஓரத்துல நில்லுங்க, நான் படி தரேன். நாங்க இதுக்கு இதுக்கு
மேடம், நீங்க எத்தனை நாள் ஆச்சு மேடம் இங்க வந்து?
இது வரைக்கும் பண்ணல.
நாங்க ஒன் ஓ கிளாக் வந்தது.
இல்ல இல்ல மேடம், ஊர்ல இருந்து எத்தனை மணி நேரம் ஆச்சு மேடம்? நீங்க ஊர்ல இருந்து எத்தனை நாள் ஆச்சு இங்க வந்து?
நேத்து வந்தது சார். நேத்து நைட் வந்தது, ஏழரை மணிக்கு வந்தது.
நாலாம் தேதி
நான் வந்து சரி ஒரு மணிக்கு பஸ் ஏறுறோம், சரி சீக்கிரம் ஒரு ஏழு மணிக்குள்ள நம்ம போயிடலாம் அப்படிங்கறது தான் அந்த பஸ்ல வந்தோம்.